ஜீவன் முக்தர் யோகி சாமியார் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் வாழ்க்கை வரலாறு பகுதி 1. 182 ஆண்டுகளுக்கு முன்பு தேனி மாவட்டத்தில் பிறந்த மாமனிதர். முருகப்பெருமானை யோகி உருவில் கண்ட அற்புத மகான். ஒரே சமயத்தில் 2 இடங்களில் காட்சி தந்த அதிசய siddhar.
முருகப்பெருமான் தனிமையில் இருந்த சிறுவனுக்கு யோகி உருவில் காட்சி தந்து ஞான மார்க்கத்தையும் பக்தி யோகத்தையும் சன்மார்க்க நெறிகளையும் போதித்தார்.
ஜீவசமாதியில் ஆங்கிலேய அதிகாரிகளுக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி. ஜீவன் முக்தர் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் வரலாறு என்பது ஆச்சரியங்கள் மிகுந்த அதிசயங்களும் வியக்க வைக்கும் மகா அற்புதங்களும் நிறைந்த ஒரு வரலாறாகும். 182 ஆண்டுகளுக்கு முன் தேனி மாவட்டத்தில் உள்ள டொம்புச்சேரி என்னும் ஊரில் ஸ்ரீ ஆவுலு கதிரையர் மற்றும் கதிரம்மாள் அம்மையாருக்கும் ஆண்மகனாக திரு அவதாரம் எடுத்த மாமனிதர்தான் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள். அக்காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்த ஓலைச்சுவடிகளில் எழுத்தாணி கொண்டு எழுதி கல்வி கற்று வந்தார் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள்.
ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சுவாமிகள் கிபி 1842ஆம் ஆண்டு, அதாவது 182 வருடங்களுக்கு முன்பு தேனி மாவட்டத்தில் உள்ள டொம்புச்சேரி எனும் ஊரில் ஸ்ரீ ஆவுலு கதிரையர் கதிரம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்து திரு அவதாரம் எடுத்தார். சுவாமிகள் தன் சிறு வயதில் திண்ணைப்பள்ளியில் ஓலைச்சுவடிகளின் எழுத்தாணி கொண்டு எழுதி கல்வி கற்று வந்தார்.
ஜீவன் முக்தர் சூர்யாவுலு கதிரைய சாமிகள். அவர் அம்மா பெயர் கதிரம்மாள். இவர் டொம்பிச்சேரியில் பிறந்தவர். டொம்பிச்சேரி என்பது தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர் வட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமம். இவர் தனது 14 வயது வரை திண்ணைப்பள்ளியில் கல்வி கற்றார்.
ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் குடும்பம் விவசாய குடும்பம் என்பதால் தம்முடைய குடும்பத்திற்கு அச்சிறு வயதிலேயே தம்மால் முடிந்த உதவிகளை செய்து வந்தார் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள்.
சுருளிமலை என்றாலே மிகப்பெரிய மலைகளைக் கொண்ட வனப்பகுதி என்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததே. அப்படிப்பட்ட வனப்பகுதிக்கு ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் அவருடைய பண்ணையில் உள்ள கால்நடைகளை அக்கால கட்டத்தில் மேய்ச்சலுக்கு கொண்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்படி சுருளிமலைக்குச் செல்லும்போது கால்நடைகளை மேய்ப்பவர்கள் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் 14 வயது சிறுபிள்ளை என்பதாலும் கன்று ஈன்ற பசுக்களால் மலையின் மேல் ஏறுவது சிரமம் என்பதாலும் சிறுவயது பிள்ளையான ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளிடம் கன்று ஈன்ற பசுக்கள் அனைத்தையும் கீழ்மலையில் விட்டுவிட்டு கால்நடைகளை மேய்ப்பவர்கள் அனைவரும் மற்ற கால்நடைகளுடன் மேல்மலைக்குச் சென்று விடுவார்கள். மேல்மலைக்குச் சென்றவர்கள் திரும்பி கீழ்மலைக்கு வரும் வரை கன்று ஈன்ற பசுக்களுக்கு காவலாக தனிமையில் இருப்பதுதான் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளுக்கு வழக்கமாகவே இருந்தது.
சுருளி மலையானது இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பரந்து விரிந்த வனப்பகுதி. சுருளிமலை தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் வாழ்ந்து தவம் செய்த இடமாகும். சுவாமிகள் தனது 14ஆம் வயதில் மற்ற கால்நடை மேய்ப்பவர்களுடன் சுருளிமலைக்கு சென்றபோது கீழ்மலையில் கன்று ஈன்ற பசுக்களை சிறுவனாக இருந்த சுவாமிகளிடம் காவலுக்கு விட்டு சென்றனர்.
14 வயதுக்கு மேல் தனது அப்பா செய்த விவசாய தொழிலை செய்து கொண்டு சுருளிமலைக்கு மாடுகளை மேய்க்க செல்லுவார். அப்பொழுது இவரும் கூட செல்லுவார். அப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது இவர் வந்து பல ஞானிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிவிட்டது.
அப்படி ஒரு நாள் கன்று ஈன்ற பசுக்களுக்கு கீழ்மலையில் காவலாக தனிமையில் இருந்த ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளுக்கு ஸ்ரீ சுருளி ஆண்டவரான, அதாவது சாட்சாத் அந்த முருகப்பெருமானே யோகி உருவில் காட்சி தந்து தன்னுடன் சுருளிமலை வனத்துக்குள் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளை அழைத்துச் சென்றார். தம்மை அழைத்துச் செல்வது சாட்சாத் அந்த முருகப்பெருமான்தான் என்பதை அறியாத 14 வயது சிறு பிள்ளையாக இருந்த ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் அருள்மிகு சுருளி ஆண்டவரின் போதனையின் மூலம் அஷ்டமா சித்திகளின் சூட்சமத்தை அறிந்தார்.
மேலும் அட்டமா சித்திகளான நீரில் நடத்தல், நெருப்பில் இருத்தல், ஆகாயத்தில் பறத்தல், தொலைதூர நிகழ்வுகளை காணுதல், நீர் உணவு சுவாசமின்றி இருத்தல் போன்றவைகள் கிடைக்கப்பெற தியான பயிற்சிகளை முருகப்பெருமான் கற்பித்தார்.
யோகி உருவில் வந்து அஷ்டமா சித்திகளை ஸ்ரீ சுருளியாவுலு சாமிகளுக்கு கற்பித்த ஸ்ரீ சுருளி ஆண்டவரான முருகப்பெருமான் போதனையின் முடிவில், குழந்தாய், தக்க தருணம் வரும்போது உனக்கு ஒரு குரு கிடைப்பார். அவர் மூலம் நீ ஞானம் பெற்று மந்திர எந்திரங்களைக் கற்று நோய் தீர்க்கும் மருத்துவம் கற்று மக்களுக்கு முழு மனதுடன் சேவை செய்ய வேண்டும்.
மேலும் நீ சில காலம் வாழ்ந்து தக்க தருணத்தை நான் உனக்கு உணர்த்தும் அச்சமயத்தில் நீ ஜீவசமாதி நிலையில் பிறவிப் பிணியறுத்து எம்முடன் கலப்பாயாக என்று கூறிவிட்டு மறைந்துள்ளார்.
யோகி உருவில் சுருளி ஆண்டவர் சுவாமிகளிடம், குழந்தாய், உனக்கு ஒரு குரு கிடைப்பார். அவர் மூலம் நீ ஞானம் பெற்று மந்திர எந்திரங்களை கற்று நோய் நீக்கும் மருத்துவத்தையும் கற்று மக்களுக்கு சேவை செய்வாயாக. நீ சில காலம் வாழ்ந்து தக்க தருணத்தை நான் உணர்த்தும் போது ஜீவசமாதி நிலையில் பிறவி பிணியறுத்து எம்முடன் கலப்பாய் என கூறி மறைந்துள்ளார். இதற்கிடையில் சுருளிமலையில் மாடு மேய்க்கச் சென்ற பெரியவர்கள் திரும்பி வந்தபோது சிறுவனான சுவாமிகளை காணாது கலங்கி டொம்புச்சேரியில் இருக்கும் சுவாமிகளின் பெற்றோரிடம் தெரிவிக்க, பல நாட்கள் கடந்தும் சுவாமிகள் வராததால் அவர் இறைவனடி சேர்ந்து விட்டார் என எண்ணி இறுதி சடங்குகளும் செய்து முடித்தனர்.
முருகன் இவருக்கு வந்து சொல்கிறார், அவர்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் மாடு மேய்க்கும்போது உங்களுக்கு வந்து வாழகுருசாமி என்பவர் வருவார். அவர் மூலியமாக இப்போ புலைச்சாமியும் அவர் சீடரும் சேர்ந்து வருவார்கள். அவர்கள் உங்களுக்கு பலவிதமான ஞான உபதேசங்களை செய்து கொடுப்பார்.
பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக அவர் பிறவியிலேயே அந்த அருளை பெற்று சுருளி மலையில் சென்று அங்கு புலைச்சாமி என்ற ஒரு குரு மூலமாக ஞான யோக எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொண்டு அதை தன் வாழ்நாளில் கடைபிடித்து நடைமுறைப்படுத்தி அவருடைய பூர்வ ஜென்ம புண்ணியமானது இந்த தாராபுரம் வட்டம் சின்ன தாராபுரம் என்ற கிராமத்தில் உயர்திரு வேலப்ப செட்டியார் என்பவரின் இல்லத்தில் அவரை சீடராக ஏற்று அந்த இல்லத்தில் சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்தது 1900 ஆண்டில்.
ஸ்ரீ சுருளி ஆண்டவரான முருகப்பெருமான் யோகி உருவில் காட்சி தந்து ஸ்ரீ சுருளியாவுளு கதிரைய சாமிகளை தன்னுடன் சுருளிமலை வனத்துக்குள் அழைத்துச் சென்ற சமயம் மேல்மலைக்கு மற்ற கால்நடைகளை அழைத்துச் சென்று கீழ்மலைக்கு திரும்பிய மற்ற கால்நடைகளை மேய்ப்பவர்கள் சிறுபிள்ளையான ஸ்ரீ சுருளியாவுளு கதிரைய சாமிகளை காணாமல் அச்சத்தில் ஒன்றும் புரியாமல் திகைத்தனர். ஆளுக்கொரு பக்கமாகச் சென்று தேடியும் ஸ்ரீ சுருளியாவுளு கதிரைய சாமிகளை காணவில்லை என்பதாலும் இருள் சூழத் துவங்கியது என்பதாலும் கால்நடைகளுடன் சோகமே உருவாக ஊருக்குள் வந்தனர். வழக்கம்போல் கன்று ஈன்ற பசுக்களுக்கு கீழ்மலையில் காவலாக விட்டுவிட்டுச் சென்ற ஸ்ரீ சுருளியாவுளு கதிரைய சாமிகளை இன்று மேல்மலைக்குச் சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது காணவில்லை என்ற சோகமான பெரும் அதிர்ச்சி கலந்த செய்தியை டொம்புச்சேரியில் இருந்த ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் பெற்றோரிடம் மற்ற கால்நடை மேய்ப்பவர்கள் கண்ணீர் மல்கத் தெரிவித்தனர். பல நாட்கள் கடந்தும் திடீரென காணாமல் போன சிறுவனாக இருந்த ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் இறைவனடி சேர்ந்துவிட்டார் என்று முடிவு செய்த ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் பெற்றோர் அவருக்கு இறுதிச் சடங்கை ஐதீக முறைப்படி செய்தும் முடித்துவிட்டனர்.
சில மாதங்கள் கழித்து டொம்புச்சேரியில் இருந்து கால்நடைகளை மேய்க்க சுருளிமலை சென்றவர்கள் அங்கு சுவாமிகள் சின்முத்திரையில் கண்மூடி தியானத்தில் இருந்த அற்புத காட்சியைக் கண்டு வியந்து அவரை ஊருக்கு அழைத்து வந்தார்கள்.
காணாமல் போன மகன் கிடைத்த மகிழ்ச்சியில் சிறுபிள்ளையாயிருந்த ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளை கண்ணும் கருத்துமாக பார்த்து வந்தனர் பெற்றோர்கள். காலங்கள் உருண்டோட ஸ்ரீ சுருளி ஆண்டவரான அந்த முருகப்பெருமான் யோகி உருவில் காட்சி தந்து கூறிய வேத வாக்கின்படி சம்பவங்கள் அரங்கேறுவதற்கான காலம் வந்தது. அதன்படி ஒரு நாள் வழக்கம்போல் ஸ்ரீ சுருளியாவுலு சாமிகள் சுருளிமலைக்குச் சென்றபோது புலைச்சாமி என்ற துறவியானவர் சென்ற அந்த குகையில் தவம் புரியும் முனிவர்களும் சித்தர்களும் நேராக கைலாயத்திற்கே செல்லும் மாபெரும் சக்தி படைத்தவர்கள் என்பதால் அந்த குகையானது கைலாய குகை என்று இன்றளவும் அழைக்கப்பட்டு வருகிறது என்பது கூடுதலான சிறப்பு வாய்ந்த செய்தியாகும். சுருளிமலை குகையில் தவம் புரியும் முனிவர்களும் சித்தர்களும் நேராக கைலாயத்திற்கே செல்லும் மாபெரும் சக்தி படைத்தவர்கள் என்பதால் அந்த சுருளிமலை குகையானது கைலாய குகை என்று இன்றளவும் அழைக்கப்பட்டு வருகிறது என்பதை சொல்லியிருந்தோம். புலைச்சாமி என்ற துறவியானவர் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளை அழைத்துக் கொண்டு மகா யோகிகள் தவம் புரியும் அந்த சுருளிமலை குகைக்குச் சென்றதும் அந்த கைலாய குகையில் ஞான ஒளியோடு அருள் உருவாய் கூடிய ஒரு மகா யோகி தியான நிலையில் இருப்பதைக் கண்டார். இவர்தான் தாம் தேடிக்கொண்டிருந்த அந்த மகத்தான ஞானகுரு என்பதை நொடிப்பொழுதில் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் சுருளியாண்டவரின் அருளால் தம் மனத்துக்குள் உணர்ந்து கொண்டார். ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் நேரில் கண்ட அந்த தவ யோகி யார் என்றால் அவர்தான் யோகி வாலகுருசாமிகள்.
சுவாமிகள் ஒரு முறை சுருளிமலைக்கு சென்றபோது புலைச்சாமி எனும் துறவி எதிர்வந்து சுவாமிகளை அழைத்து கொண்டு யோகிகள் தவம் செய்யும் சுருளிமலை குகையை அடைந்தார். இந்த குகையில் தவம் செய்யும் முனிவர்களும் சித்தர்களும் நேராக கைலாயத்திற்கே செல்லலாம் என்பதால் இது கைலாய குகை என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. அந்த கைலாய குகையில் ஞான ஒளியோடு அருள் உருவாய் ஒரு யோகி தியான நிலையில் இருப்பதை சுவாமிகள் கண்டார். சுவாமிகள் தான் தேடி வந்த குரு அவரே என்பதை உணர்ந்தார். அவர்தான் யோகி வாலகுருசாமி. சுவாமிகளின் சரீரத்தில் தன் கமண்டலத்தில் இருந்த புனித நீரை தெளித்து யோகி வாலகுருசாமி சுவாமிகளை தன் சீடராக ஏற்றார்.
வாலகுருசாமி என்பவர் தான் அவருடைய குரு. புலைச்சாமி அவருடைய வாழகுருசாமியுடைய சிஷ்யர், இன்னொரு சிஷ்யர், இவர் இரண்டாவது சிஷ்யர். அப்படி இருக்கும் பொழுது அவர் அதுக்கப்புறம் ஊரில் வந்து இந்த நோய் நொடி உள்ளவர்களுக்கு அந்த காலத்திலலாம் டாக்டர்கள் யாருமே இல்லை, எல்லாமே இவர் கை வைத்தியம்தான். இவர் வந்து இவர் கையை தொட்டால் என்ன நோய் அப்படியே போய்விடும். இந்த மாதிரி பலவிதமான நோய்களை மருந்துகளையும் செய்து கொடுத்தார்.
யோகி வாலகுருசாமி அவர்கள் சுவாமிகளை நோக்கி, இன்று முதல் நாம் உபதேசிக்கும் எந்திர மந்திரங்களை கற்று மக்களின் பிணிகள் நீக்கி தீய சக்திகளில் இருந்து அவர்களை காத்தருள உம்மை எமது சீடராக ஏற்றோம். உமது யோக சக்திகள் ஆக்க செயல்களுக்கு மட்டுமே உரித்தானது. இதன் மூலம் நீங்கள் பொருள் ஈட்டல் கூடாது என அறிவுரைத்தார்.
ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் சரீரத்தில் கமண்டலத்தில் வைத்திருந்த புனித நீரை தெளித்த யோகி வாலகுருசாமிகள் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளை தம்முடைய சீடராக ஏற்றுக்கொண்டார். உபதேச காலம் முழுமையடைந்த பிறகு தலைச்சுருளியில் தீட்சை வழங்கினார். ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் யோகி வாலகுருசாமி அவர்களிடம் தீட்சை பெற்ற பிறகு தன் குருவின் ஆணைப்படி ஊர் திரும்பியதும் வழக்கம்போல் தொடர்ந்து விவசாயத்தில் ஈடுபடத் துவங்கினார்.
உபதேச காலம் முழுமையடைந்த பின்பு தலைச்சுருளியில் தீட்சை வழங்கினார். தீட்சை பெற்ற சுவாமிகள் தன் குருவின் ஆணைப்படி ஊர் திரும்பி விவசாயம் செய்து வந்தார்.
ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் வாழ்க்கை வரலாறு என்பது அற்புதங்கள் நிறைந்தது மட்டுமல்ல, பல ஆச்சரியங்களையும் உள்ளடக்கியது என்பதை உணர்ந்திருப்பீர்கள். ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் இன்னும் பல வரலாற்று நிகழ்வுகளை தொடர்ந்து இரண்டாம் பாகத்தில் காண்போம்.
ஜீவாமிர்தத்தை படித்ததுனால நாங்கள் இதை கண்டுபிடிச்சோம். ரொம்ப சந்தோஷங்க. இன்னும் நல்லா மேலும் மேலும் இவரோட கதிராயர் சாமியோட சமாதி நல்லா பேரும் புகழுமா வரணும்னு எல்லாரும் வருவோம்.
வாழிய ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் புகழ். வளர்க ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.